இன்னைக்கு சுதந்திர தினோத்சவம். இன்னைக்கு வந்து இந்த பாரத தேசத்தில் பிறந்தவர் நம்ம நமக்கெல்லாம் இது ரொம்ப நல்ல நாள். நல்ல நாள்னு சொன்னால் அது வந்து ஏதோ முகூர்த்த நாள்னோ அப்படி நான் சொல்லலை. இது வந்து ஒரு மேனிஃபெஸ்டேஷன் செய்யறதுக்கு இது வந்து ரொம்ப உகந்த நாளாக, ரொம்ப உகந்த நாள். எப்படி சொல்கிறேன்னு சொன்னால், இந்த யூனிவர்ஸில் எல்லாமே ஒரு சிங்க்ரோனிசிட்டி தான். இந்த சிங்க்ரோனிசிட்டியை நம்ம யூஸ் பண்ணிக்கிறது மேனிஃபெஸ்டேஷனில் ரொம்ப நல்லா வேலைக்கு வரும். முக்கியமாக நம்ம லைஃப்பில் சில சமயம் எப்படி இருக்கும்னு சொன்னால், நம்ம கிட்ட பொருளாதாரம் இருந்து கூட, ஆள் அம்பு யோசனைகள் எல்லாம் இருந்து கூட ஒரு ஒரு காரியம் தட்டி போயிட்டே இருந்துட்டு இருக்கும். எத்தனை பிரயத்னம் பண்ணினாலும் அது நடக்காது, முன்னுக்கு போகாது. எவ்வளோ செஞ்சாலும் எத்தனை புஷ் பண்ணினாலும் அது முன்னுக்கு போகவே போகாது, நமக்கு கஷ்டம் கொடுத்துட்டே இருக்கும். அந்த மாதிரி உங்களில் யாராவது இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளம் உங்களுக்கு லைஃப்பில் இருக்குது, அதுலேருந்து வெளியில் வரணும்னு நீங்கள் முழுசாக முயற்சி செஞ்சு கூட உங்களுக்கு அந்த முயற்சியில் சக்ஸஸ் வரலன்னா இதை பண்ணி பாருங்கோ, கட்டாயம் உங்களுக்கு சேஞ்சஸ் வரும். இதுக்கு முதல்ல நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னா, ஒரு கார்டன் மாதிரி ஒரு நேச்சரில் ஒரு பிளேஸ் நீங்கள் வந்து அந்த நேச்சரில் நின்றுண்டு நீங்கள் பண்ணுறதுனால பஞ்ச தத்துவங்களோட அக்னி, நான் சூரியன், காற்று, வாயு, அதே மாதிரி பூமி, அதே மாதிரி ஆகாசம், ஜலம், இது எல்லாத்தோட எனர்ஜியும் நேச்சரில் ரொம்பவும் பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால அங்கே நின்றுண்டு செய்கிறதுனால நமக்கு வந்து எல்லா விதமான நெகட்டிவிட்டியும் நம்ம லைஃப்லேருந்து போக்குறதுக்கு இது ரொம்ப நல்லது. முதல்ல ஸ்தல சுத்தி பண்ணணும். ஸ்தல சுத்தி பண்ணுறதுக்கு முன்னால் உங்களை சுற்றி மூணு முறை இப்படி ஒரு பறவை மாதிரி நீங்கள் உங்களையே நீங்கள் நினச்சிண்டு உங்களை சுற்றி படபட படபடன்னு பண்ணிக்கிற மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் மனசில் உங்களை இத்தனை நாளாக படுத்தின்னு இருக்கிற ப்ராப்ளம் ஏதாச்சும் இருக்கோ அதை ஒரு தடவை மனசில் நினச்சிண்டு அது உங்கள் கையில் வரா மாதிரி நினச்சிக்கோங்க. உங்கள் ஹெல்ப்லெஸ்னஸ், உங்களால் செய்ய முடியாதது, உங்களால் சால்வ் பண்ண முடியாத இஷ்யூஸு, அதை வந்து நீங்கள் உங்கள் கையில் வரா மாதிரி அதை நினச்சிக்கோங்க. மொள்ள மொள்ளமாக உங்கள் கைங்கிறது வந்து கனமாக ஆகும். அந்த மாதிரி உங்களால் தூக்க முடியாத கனம் ஆனும்போது அதை நீங்கள் யூனிவர்ஸுக்கு நீங்கள் வந்து அதை ஒரு வஸ்துவாக நினச்சிட்டு ரிலீஸ் பண்ணிடணும். அப்படி ரிலீஸ் பண்ணும்போது அதை வஸ்துங்கிறது வந்து யூனிவர்ஸோட சேர்ந்துவிட்டு நம்மளோட கஷ்டத்தையும் போக்கிடுறது. இது கேட்கறதுக்கு ரொம்ப சாதாரண ஒரு மேனிஃபெஸ்டேஷன் ரிச்சுவலாக இருந்தால் கூட இது வந்து ரொம்ப பவரானது. நீங்கள் செஞ்சு பாருங்கோ, உங்களுக்கு ரொம்ப நல்ல சேஞ்சஸ் தெரியும். இதனால் நம்ம வந்து நஷ்ட போகிறது ஒன்றும் கிடையாது. அதனால் நீங்கள் பண்ணி பாருங்கோ, ரொம்ப பவர்ஃபுல்லானது. பண்ணி.